வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். மைத்திரிக்கு இந்திய உயர்ஸ்தானிகராலயம் தமது கதவுகள் மூடப்பட்டன. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிக்கு இந்திய உயர்ஸ்தானிகரம் ஆலய கதவுகள் மூடப்பட்டிருப்பதாக அறிய முடிகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் இந்தியா இருந்ததாக மைத்திரிபால சிறிசேனா சிஐடிக்கு வாக்குமூலம் வழங்கியிருப்பதன் அடிப்படையில் தகவல் வெளியிடப்பட்ட நிலையில் அண்மையில் இந்திய உயர்ஸ்தானிகரை சந்திக்க நேரம் கேட்ட நிலையில் அவர் அந்த கோரிக்கையை இந்திய உயர்ஸ்தானிகரகம் நிராகரித்து விட்டதாக அறிய முடிகிறது. இந்தியாவை குற்றம் சுமத்தியதன் அடிப்படையில் இந்தியாவின் எதிர்ப்பை சம்பாதித்திருக்கின்றார் மைத்திரிபால சிறிசேனா. நீதிமன்றங்களில் வாக்குமூலம் வழங்க மாட்டேன் என்றும் சிஐடிக்கு அறிக்கை மூலம் கொடுத்திருக்கின்றார். அந்த அறிக்கையை போதும் என்ற தகவலை வெளியிட்டுள்ளார். அனைத்து அரசியல் நடவடிக்கையிலிருந்து ஓய்வு பெறுவது குறித்து மஹிந்தவின் அறிவிப்பு. அனைத்து அரசியலிருந்தும் ஓய்வு பெற்றுக் கொள்ளும் உத்தேசம் தமக்கு கிடையாது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அறிவிக்கின்றார். எதிர்வரும் காலங்களில் செயற்பாட்டு அரசியலில் ஈடுபட இருப்பதுடன் சிங்கள பத்திரிகை ஒன்றுக்கு விசேட நேர்காணலில் இந்த விடயங்களை குறிப்பிடுகின்றார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட சந்தர்ப்பம் வழங்குமாறு இதுவரை தம்மிடம் எவரும் கூறவில்லை. ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி அல்லது வேறு கட்சியின் அரசியல் தலைவர்கள் எவரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளி வழங்குமாறு கூறியதில்லை. பல அரசியல்வாதிகள் தம்மை சந்தித்து வந்ததாகவும் அவர்கள் தமது சக நலன் விசாரித்து சென்றதாகவும் கருத்து வெளியிட்டுள்ளார் மஹிந்த. கனடாவில் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்திய தமிழ் இளைஞனின் நடவடிக்கைகள். தமிழர்களின் இனப்பிரச்சினை விடயம் தொடர்பில் தங்களின் நிலைப்பாடு என்னவென்று கனடாவில் அனுரகுமார திசாநாயக்காவிடம் தமிழில் கேள்வி எழுப்பிய தமிழ் இளைஞனின் செயற்பாடு நியாயமானது என்ற அமெரிக்க பல்கலைக்கழக பேராசிரியர் கருத்து வெளியிட்டுள்ளார். குறித்த இளைஞனின் கேள்விகளுக்கு பதில் அளிக்காத அனுரகுமார திசாநாயக்கா தடுமாறிய நிலையில் இளைஞன் பலவந்தமாக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டதாக அறிய முடிகின்றது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் ஏவிபியினருக்கு இன்று வரை இனப்பிரச்சினை தொடர்பாக சிங்கள தேசியவாதத்தின் சிந்தனையை தாண்டி எந்த ஒரு தீர்வு திட்டமும் இல்லை. ஜனாதிபதி தேர்தலில் ஏவிபிக்கு தமிழ் மக்களின் வாக்கு அவசியம் என்ற காரணத்தினால் அவர்கள் இனப்பிரச்சினை தொடர்பில் கருத்து தெரிவிக்காமல் அமைதியாக உள்ளனர். கதைக்கும் பட்சத்தில் சிங்கள தேசியவாதத்தின் சிந்தனைகள் வெளிப்படும் என்ற அச்சத்தில் அமைதியாக இருக்கின்றார். கடந்த காலங்களில் ஏவிபி தீவிரமான தமிழ் விரோத கொள்கையை பின்பற்றி வந்த கட்சி என்பதுடன் மக்களுக்கான அனைத்து சலுகைகளையும் எதிர்த்து வந்த கட்சியும் ஆகும். தற்பொழுது கட்சிக்கு தமிழ் மக்களின் வாக்குகள் அவசியம் என்ற காரணத்தினால் அமைதியாக இருக்கின்றார்கள். லண்டன் மாநகரில் தமிழர்கள் வாழும் பகுதிகளில் கடையொன்றில் நடந்த மோசடி. லண்டனில் தமிழர்கள் அதிகம் வாழும் பகுதியில் கடையொன்றின் மக்கள் பாவனைக்கு பொருத்தமற்ற பொருட்களை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் அபராதம் விதிக்கப்படுகின்றது.
கடை ஒன்றில் மக்களுக்கு உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. வர்த்தக தரநிலை அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணைகளை தொடர்ந்து பாதுகாப்பற்ற பொருட்கள் விற்பனை செய்தமை மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு உயிர் ஆபத்து ஏற்படுத்தியமை தொடர்பில் கடையின் உரிமையாளருக்கு எதிராக வழக்கு தொடரப்படுகின்றது. கடையின் உரிமையாளர் தவறினை ஏற்றுக்கொண்ட நிலையில் நான்காயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூன்று பவுண்ட்ஸ் அபராதம் செலுத்தப்படுகின்றது. குறித்த கடையில் பாதுகாப்பற்ற அழகு சாதன பொருட்கள் மற்றும் இலத்திரனிய பொருட்கள் விற்பனை செய்யப்பட்ட விடயம் கண்டறியப்பட்டுள்ளன. இந்தியா இலங்கை பாலம் ரணிலிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள முன்மொழிவுகள். இந்தியாவையும் இலங்கையையும் இணைக்கும் தரைப்பாலத்தை அமைப்பதற்காக இந்தியாவின் முன்மொழிவு எதிர்வரும் வாரத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் சமர்ப்பிக்கப்பட இருப்பதாக ஜனாதிபதி அலுவலகம் செய்தி வெளியிட்டுள்ளனர். இந்திய பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடலை தொடர்ந்து குறித்த திட்டத்தின் அடிப்படை கருத்துக்களை அரசாங்கம் மீளாய்வு செய்ய இருக்கிறது. ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் இதனை நிறைவு செய்திருக்கிறார். அதற்கமைய தரைப்பாலத்தின் கட்டுமானம், உத்தேச திட்டத்தின் சாத்தியக்கூறுகள், நன்மைகள் ஆராய்வதற்கான இந்திய வெளியுறவு செயலாளர் உயர்மட்ட அதிகாரிகள் குழுவுடன் ரத்நாயக்கா பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தார். இதேவேளை இந்திய அரசு அதிகாரிகள் தரைப்பாலம் கொண்டு வரக்கூடிய நன்மைகள் வலியுறுத்தி இரண்டு நாடுகளுக்கிடையில் மேம்படுத்தப்பட்ட இறக்குமதி ஏற்றுமதி நடவடிக்கைகளுக்கான சாத்தியக்கூறுகளையும் வலியுறுத்தியுள்ளனர். இந்த தரைப்பாலமானது பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துவதோடு கடல்சார் கப்பல் விமானங்களுடன் ஒப்பிடும்போது குறைவான போக்குவரத்து செலவுகளுடன் வர்த்தக நடவடிக்கைகளை எளிதாக்கும் என்று நம்பப்படுகின்றது. நாடாளுமன்றத்தில் ஆதாரங்களை சமர்ப்பிக்க மைத்திரிக்கு உத்தரவு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான அனைத்து ஆதாரங்களையும் நாடாளுமன்றத்தில் முன்வைக்க வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவுக்கு உத்தரவு கொடுக்கப்படுகின்றது. எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தி நான்காம் திகதியிலிருந்து நாடாளுமன்றத்தில் இடம்பெற இருக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த மூன்று நாள் விவாதத்தில் இந்த ஆதாரங்களை முன்வைக்க வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்ட போது அரசு தலைவராக இருந்த மைத்திரியின் தகவல்கள் அனைவரும் அறிய வேண்டும் என்பதன் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தி இந்த விவாதத்தை கூறியிருக்கின்றது. இந்த தாக்குதலின் பின்னணியில் யார் இருக்கின்றார்கள் என்பது எனக்கு தெரியும் என்று அண்மையில் அவர் கூறியிருந்த விடயம் சர்ச்சையை கிளப்பியிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மைத்திரிபால சிறிசேனாவிடம் பல மணி நேரம் விசாரணைகள் நடத்தப்பட்ட பின்னர் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி விளக்கம் அளிக்குமாறும் உத்தரவு கொடுக்கப்படுகின்றது. இருப்பினும் அவர் அதை ஏற்க மறுத்திருப்பதுடன் குற்றப்புலனாய்வு துறையிடம் அளித்த வாக்குமூலத்தில் அண்டை நாடான இந்தியாவின் பெயரையும் குறிப்பிட்டதாக ஊடகங்கள் செய்தி வெளியிடப்பட்டன. இந்த நிலையில் மைத்திரிபால சிறிசேனா நாடாளுமன்றத்தில் ஆதாரங்களை முன்வைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவமானத்தை பொறுத்து கொள்ள முடியவில்லை, பொலர்ஸ்கம கொலை வழக்கின் பிரதான சந்தேக நபர் வாக்குமூலம். பொலர்ஸ்கமுக பிரதேசத்தில் நபரொருவரின் தலையை துண்டித்து கொலை செய்த வழக்கின் பிரதான சந்தேக நபரை பாணாந்துறை போலீசார் கைது செய்துள்ளனர்.
கடந்த இரண்டாம் திகதி மாத்தறை பிரதேசத்தினைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடைய ஒருவர் தலை துண்டிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். பொலரஸ்கம பிரதேசத்தினைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடைய கொத்தனார் ஒருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்தார். இவ்வாறு கொலை செய்யப்பட்ட நபருக்கும் சந்தேக நபரின் மனைவிக்கும் பதினைந்து வருடங்களாக தொடர்பு இருந்ததாக சந்தேக நபர் தனது வாக்குமூலத்தில் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். அண்மையில் தனது மனைவி வீட்டை விட்டு வெளியேறியதாகவும் அவர் கொலை செய்யப்பட்டவருடன் இருப்பார் என்ற சந்தேகத்தில் தான் இந்த கொலையை செய்ததாகவும் சந்தேக நபர் போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். தமக்கு இருபத்தி நான்கு மற்றும் பதினேழு வயதுடைய இரண்டு மகள்கள் இருப்பதாகவும் சமூகத்தின் அவமானத்தை பொறுத்து கொள்ள முடியாத காரணத்தினால் இந்த குற்றத்தை தான் திட்டமிட்டதாக ஒப்புக்கொண்டுள்ளார். சுதந்திர கட்சிக்கு எதிராக சந்திரிகா சூழ்ச்சி. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க சதி செய்வதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா குற்றம் சுமத்தியுள்ளார். சுதந்திர கட்சியை அரசாங்கத்துடன் இணைய செய்யும் நோக்கில் தாம் தலைமை பதவியில் நீடிப்பதனை தடுக்க நீதிமன்றத்தின் உதவி நாடப்படுகின்றது. இந்த சதித்திட்டத்தின் பின்னணியில் சந்திரிகா செயற்பட்டு வருவதாக மைத்திரி குற்றம் சுமத்தியிருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பில் மீண்டும் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய இருப்பதாகவும் உண்மை நிலைமைகளை நீதிமன்றத்தில் எடுத்துரைக்க இருப்பதாகவும் மைத்திரி கருத்து வெளியிட்டுள்ளார். கட்சியில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்து கட்சியின் அமைப்பாளர்கள் உறுப்பினர்கள் தெளிவுபடுத்த இருப்பதாகவும் மைத்திரிபால சிறிசேனா கருத்து வழங்கியுள்ளார். பிரித்தானியாவில் சாதனை படைத்த இலங்கை பெண். மட்டக்களப்பு பின்சன் பாடசாலையின் பழைய மாணவியான பூஜா உமாசங்கர் என்பவர் ஐக்கிய ராச்சியத்தில் சாதனை படைத்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் எஸ் உமாசங்கர் ஓய்வு பெற்ற ஆசிரியை ரசிகா நில்மினி உமாசங்கர் அவர்களது மகளாகிய பூஜா உமாசங்கர் சவுத் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் விமான பொறியியல் துறை பட்டம் பெற்ற நிலையில் அவரின் அந்த துறையின் அசாத்திய திறமை காரணமாக இன்று பேசுபொருளாக மாறியிருக்கிறது. விமானத்துறையில் சாதிக்க விரும்புவோர்களுக்கு இவரின் சாதனை ஒரு உந்து சக்தியாக அமையும் என்று சமூக ஆர்வலர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். காத்தான்குடியில் சட்டவிரோத பதிவாளர் அலுவலகம் சுற்றி வளைப்பு, ஒருவர் கைது. காத்தான்குடியில் வீடொன்றுக்குள் சூட்சுமமான முறையில் நடத்திச் செல்லப்பட்ட சட்டவிரோத பதிவாளர் அலுவலகம் சுற்றி வளைக்கப்பட்டதில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து காணிக்கான இருநூற்றி ஐந்து உறுதிப்பத்திரங்கள், ஐம்பத்தி எட்டு வெற்று உறுதிப்பத்திரங்கள், அறுபத்தி மூன்று காணி மாற்று உறுதிப்பத்திரங்கள், வெவ்வேறு அதிகாரிகளின் உத்தியோகபூர்வ கையொப்பத்துடன் கூடிய முப்பது பத்திரங்கள், பன்னிரண்டு தேசிய அடையாள அட்டைகள், பன்னிரண்டு பிரதிகள் என்பன கைப்பற்றப்பட்டன. மட்டக்களப்பைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதான ஒருவரை போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மேலதிக விசாரணைக்காக காத்தான்குடி போலீசாரிடமும் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். மாவனல்லை பகுதிகளில் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் நபரொருவர் உயிரிழந்திருக்கின்றார். மாவனல்லையில் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த நபர் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டவர் என்று போலீஸ் ஊடகப் பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். மாவனல்லை பிரதேசத்தில் தகராறு ஒன்று ஏற்பட்டதாக மாவனல்லை போலீசாருக்கு தொலைபேசி வழியாக அழைப்பு கிடைக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்றனர். தகராறில் ஈடுபட்ட நபர் ஒருவர் போலீஸ் அதிகாரி ஒருவரை கூரிய ஆயுதத்தினால் தாக்க முயன்றுள்ளார். இதன்போது மற்றொரு போலீஸ் அதிகாரி வானத்தை நோக்கி சுட்டதாகவும் பின்னர் குறித்த நபர் அந்த போலீஸ் அதிகாரியை தாக்க முற்பட்ட போது இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளது.
போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் தாக்குதல் நடத்த வந்த நபரின் தந்தை இலக்காகி மாவனல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். உயிரிழந்தவர் அதே பகுதியினைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதுடையவர். போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் குற்றவாளி என்று போலீசார் அறிவித்துள்ளனர். உயிரிழந்த சந்தேக நபர் மாவனல்ல பிரதேசத்தில் போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத மதுபான கடத்தல் தொடர்பில் போலீசாரினால் பல தடவைகள் கைது செய்யப்பட்ட நிலையில் மற்ற சந்தேக நபர் இருபத்தி நான்கு வயதுடையவர். போதைப்பொருள் குற்றச்சாட்டில் மற்றும் வெடிகுண்டு வைத்திருந்தமைக்காக சிறையில் அடைக்கப்பட்டு ஒரு வாரத்தின் முன்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் நடந்த விபரீத காதல். யாழ்ப்பாணத்தில் திருமணமாகி இரண்டு பிள்ளைகளின் தாயாரான முப்பத்தி ஒன்பது வயதான குடும்ப பெண்ணுடன் காதல் வசப்பட்டு மட்டக்களப்பு ஓடிச் சென்ற இருபத்தி ஆறு வயதான இளைஞனை குடும்பத்தினர் தேடிச் சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. பண்டத்தரிப்பு நகரில் புடவைகம் ஒன்றில் பணியாற்றும் இருபத்தி ஆறு வயதான இளைஞனை அதே பகுதியினைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதான குடும்ப பெண்ணுடன் தலைமறைவானார். அவர் பணியாற்றும் புடைவகத்தில் ஆடை வாங்கும் போது அந்த பெண்ணுக்கும் இளைஞனுக்கும் அறிமுகம் ஏற்பட்டு காதல் மலர்ந்துள்ளது. இருவரும் சில காலம் காதலித்து வந்த நிலையில் அண்மையில் வீடுகளுக்கு செல்லலாம் என்று தலைமறைவாகிவிட்டனர். தலைமறைவான ஜோடி மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஏறாவூர் நகரை அண்டிய பகுதியொன்றில் தங்கியிருந்த நிலையில் தகவலறிஞ்ச இளைஞர் குடும்பத்தினர் வாகனத்தில் அங்கு சென்றனர். குறிப்பிட்ட இடமொன்றில் பல மணித்தியாலயங்களாக காவல் நின்று அந்த இளைஞன் வர்த்தக நிலையத்தில் பொருள் வாங்க வந்தபோது வழிமறித்துள்ளனர். தம்மிடம் வருமாறு குடும்பத்தினர் விடுத்த கோரிக்கை நிராகரித்த இளைஞன் தனது காதல் தேவதையுடன் வாழ விரும்புவதாகவும் முடிவெடுப்பதென்றால் காதல் தேவதையுடன் கலந்தாலோசித்த பின்னே முடிவெடுக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். காதலனை பிரிந்து வாழ முடியாது என்று முப்பத்தி ஒன்பது வயதான காதலி உரியடியாக கூறிவிட்டார். தாம் இரண்டு வருடங்களாக காதலிப்பதாகவும் அந்த இரண்டு வருடங்களில் கணவருடன் எந்த தொடர்பையும் வைத்திருக்கவில்லை என்றும் கூறியிருக்கின்றார். இளைஞர் குடும்பத்துடன் செல்ல மறுத்ததை அடுத்து குடும்பத்தினார் ஏறாவூர் போலீசாரிடம் சென்று முறைப்பாடு அளித்துள்ளனர். எனினும் உரிய பிராயமடைந்தவர்களின் காதல் விவகாரத்தில் தலையிட சட்டம் அனுமதிக்காத காரணத்தினால் போலீசார் சுட்டிக்காட்டி அவர்களை அனுப்பி வைத்துள்ளனர். பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலின் மிலேச்சமான தாக்குதலை எதிர்த்து மாத்தளை நகரில் இடம்பெற்ற மாபெரும் போராட்டம். இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக இளம் விவசாயி செய்த சாதனை. இலங்கை வரலாற்றில் முதன் முறையாக இளம் விவசாயி ஒருவர் முட்டைக்கோவாவை பயிரிட்டு பெருமளவு லாபத்தை பெற்றுள்ளார். நுவரெலியாவில் வளரும் முட்டைக்கோவாவை அனுராதபுரம் மாவட்டத்தின் பகுதியில் பயிரிட்டு வெற்றிகரமாக அறுவடையும் செய்துள்ளார். இருபத்தி ஒன்பது வயதுடைய திசநாயக்க என்ற இளைஞனை இதனை மேற்கொண்டுள்ளார். முட்டைக்கோவா விதை முழு இளைஞர் சந்ததியினரும் முன் உதாரணமாக திகழும் சஞ்சீவ கோவா மூலம் ஒன்று மூன்று மாதங்களில் பதினைந்து லட்சம் ரூபாவை பெற்றுள்ளார். எள்ளு, சோளம், கடலை போன்றவை பயிரிடப்படும் வயல்வெளிகளில் நுவரெலியாவில் வளரும் முட்டைக்கோவா விதைகளும் விதைத்துள்ளார்.
அனுராதபுரத்தில் மிகவும் வறண்ட காலநிலை நிலவுகின்ற போதும் இந்த இளைஞனின் முட்டைக்கோவாவை தோட்டம் நுவரெலியா தோட்டம் போன்று காட்சியளிக்கின்ற விடயம் விசேட அம்சமாகும். கார்த்திகைப்பூ விவகாரம் மனித உரிமை ஆணைக்குழுவில் போலீசாரின் வாக்குமூலம். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை கல்லூரி கார்த்திகைப்பூ விவகாரத்தில் போலீஸ் உயர் அதிகாரிகள் அறிவுறுத்தலுக்கு அமைய பாடசாலை மாணவர்களை விசாரணை செய்தமை தெல்லிப்பளை போலீசார் வாக்குமூலம் வழங்கியுள்ளனர். மனித உரிமை ஆணைக்குழுவில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கிய போது இவ்வாறு போலீசார் குறிப்பிடுகின்றனர். தெல்லிப்பளை யூனியன் கல்லூரி இல்லமைப்பினர் போட்டியில் கார்த்திகைப்பூ அலங்காரம் செய்யப்பட்டமை தொடர்பில் மாணவர்கள் மற்றும் பாடசாலை நிர்வாகத்திடம் போலீசார் விசாரணை முன்னெடுத்தனர். ஆசிரியர் சங்கத்தினால் மனித உரிமை ஆணைக்குழுவில் யாழ் பிரதேச அலுவலகத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதற்கமைய விசாரணைகளை முன்னெடுப்பதற்கான மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிரதேச அலுவலகத்தின் முன்னிலையாகுமாறு தெல்லிப்பளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து அவருக்கு பதில் முன்னிலையான போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் சம்பவம் தொடர்பான வாக்குமூலத்தை வழங்கியுள்ளார். இதன்போது தமக்கு போலீஸ் உயர் அதிகாரி வழங்கிய அறிவுறுத்தலுக்கு அமைய மாணவர்கள் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து விசாரணை செய்ததாக தெரிவித்திருக்கிறார். வாக்குமூலங்கள் பதிவு செய்துள்ள மனித உரிமை ஆணைக்குழுவின் பிரதேச இணைப்பாளர் இதுகுறித்து மேலதிக நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றார். தீவகத்திலும் சூரியோளி காற்றாலை மின்சார திட்டம் நெடுந்தீவில் பூமி பூஜை. தீவகத்தில் முன்னெடுக்கப்பட்டிருக்கும் சூரியோளி மின்சாரம் மற்றும் காற்றாலை மின்சார உற்பத்திக்கான வேலை திட்டத்தின் மற்றுமொரு முன்னேற்பாடாக நெடுந்தீவிலும் பூமி பூஜை நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. இலங்கை இந்திய அரசுகள் ஏற்படுத்தி கொண்ட இணக்கப்பாட்டுக்கு அமைய இந்திய தனியார் நிறுவனத்தின் நிதி பங்களிப்புடன் முன்னெடுக்கப்படும் இந்த பாரிய மின்சார திட்டமானது கடந்த வாரம் அனலத்தீவில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் விரைவில் பதற்றம் ஏற்படலாம். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் விரைவில் பதற்றம் ஏற்படலாம் என்று அமெரிக்க பல்கலைக்கழக பேராசிரியர் கருத்து வெளியிட்டுள்ளார். கச்சத்தீவு விவகாரம் தொடர்பில் விசேட நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்ட கருத்து வெளியிடும் போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் காணப்படும் மிக சிறிய நிலப்பரப்பு கச்சத்தீவாகும். இதனை சட்ட ரீதியாக எழுதி கொடுக்கப்பட்ட பின்னர் மீண்டும் அதனை கூறுவதற்கான நடைமுறை சாத்தியமற்றது. இருப்பினும் ஒப்பந்தத்துக்கு அமைய இந்திய கடற்தொழிலாளர் கச்சத்தீவினை பயன்படுத்திக் கொள்வதற்கு இலங்கை இராணுவம் தடை விதிக்கும் பட்சத்தில் இதற்கு இந்தியா பல வாதங்களை முன்வைக்கும் சாத்தியம் இருக்கின்றது. ஆனால் சீனா போன்ற ஏனைய நாடுகள் இலங்கையின் ஊடாக கச்சத்தீவில் செயற்பாடுகள் ஆரம்பிக்கும் பட்சத்தில் அவை இந்தியாவுக்கு அச்சுறுத்தலாக நிலவும். இந்தியா மீண்டும் கச்சத்தீவு விவகாரம் தொடர்பில் பேசுவதற்காக வாய்ப்பாக அமையும். இலங்கையில் ஐம்பத்தி ஏழு லட்சம் பேர் வறுமையில் வாடுகின்றார்கள். இலங்கையில் வறுமையில் வாடும் மக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதுடன் இலங்கையில் சுமார் ஐம்பத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் பேர் வறுமையில் வாடுவதாக உலக வங்கியினால் வெளியிடப்படும் சமீபத்த அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. அதிக பணவீக்கம், மக்களின் வருமானம் அதிகரிப்பு, வேலை இழப்பு மற்றும் வருமான வீழ்ச்சி போன்ற காரணங்களால் இவர்கள் வறுமையில் வாடுகின்றனர். குறைந்த நடுத்தர வருமானம் ஒரு நாளைக்கு மூன்று தசம் ஆறு ஐந்து டாலர் என்ற வரம்பை கணக்கில் எடுத்துக்கொண்டு உலக வங்கி நடத்திய ஆய்வில் இந்த தகவல் சொல்லப்படுகிறது. இதேவேளை வறுமையில் வாடும் மக்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டு இரண்டு லட்சத்திலும் அடுத்த ஆண்டு மூன்று லட்சத்தாலும் குறையும் என்று வங்கி கணிக்கின்றது.
இலங்கையின் அபிவிருத்தி முன்னேற்றம் தொடர்பாக உலக வங்கி வெளியிட்டுள்ள சமீபத்த அறிக்கையில் இவ்வாறு வெளிக்காட்டப்பட்டுள்ளன. நன்றி.